ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே இப்போ தலைகீழ நடக்கிற நேரம் வந்துருச்சு. அதாவது நம்ம மல்லிக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துகிட்டு அவருடைய பிஸ்னஸ் விஷயமா வெளியே போயிட்டு வந்தாரு. வெளியே போயிட்டு வந்தவர் வீட்டில் இருக்க எல்லாருமே கிஃப்ட் வாங்கிட்டு வந்தாரு. அதாவது நண்டு சுண்டுல இருந்து பெருசு சிறுசுல இருந்து பொடுசு சிறுசு எல்லாத்துக்குமே வாங்கிட்டு வந்தாரு. நம்ம ரஞ்சிதாக்கு வாங்கிட்டு வந்தாரு, ராஜேஸ்வரி வாங்கிட்டு வந்தாரு, அதுக்கப்புறம் அவங்க பாட்டிக்கு எல்லாருக்குமே வெண்பா குட்டியில இருந்து எல்லாருமே வாங்கிட்டு வந்தாரு. ஆனா அங்க இருக்கிற ஒரே ஒருத்தருக்கு மட்டும் வாங்கிட்டு வரல. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மல்லி. மல்லிக்கு ஏன் வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மத்தவங்க முன்னாடி பந்தா காட்டுறாராமா. அது என்னன்னா எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மல்லியை பாக்குறாரு. மல்லியும் அமைதியா பாத்துட்டு இருக்காங்க. உடனே நம்ம வெண்பா குட்டி இருந்துகிட்டு, என்னடாடா மல்லியம்மாக்கு கிஃப்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓஹோ நீ அதெல்லாம் வேற நினைச்சிட்டு இருக்க வெண்பா குட்டி, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. என்னைக்கு இருந்தாலும் இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே செல்வாக்கு, மரியாதை, பாசு பாசம், பரிசு எல்லாமே. எவங்கந்தும் வந்தவங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன அப்படி பேசுறீங்க அத்தை அப்படின்னு சொன்னா, ஆஹா இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வராங்க, ரோட்ல போறவங்களுக்கு, வீட்டுல வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யாரும் இல்லை எங்க மல்லியம்மா ஒண்ணும், மல்லியம்மா என்னோட அம்மா தான், அவங்களுக்கு வாங்கிட்டு வரது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, இதோட இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம் வெண்பா குட்டி, இதுக்கு மேல இதை பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாடா இருந்துட்டு சொல்லிடுறாரு. உடனே சரிங்க டாடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் எல்லாரும் அமைதியாரு. அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் ரொம்பவே பேசிட்டு இருக்கா இந்த வெண்பா குட்டி. ஏன் டாடா இப்படி எல்லாம் பண்றீங்க, நீங்க ரொம்ப ஓவரா பண்றீங்க, ஏதோ ஒரு சின்ன தப்புக்காக நீங்க மல்லியம்மா ரொம்பவே இருக்கிறீங்க, மல்லியம்மா என்னதான் பண்ணாங்கன்னு தெரியல, நீங்க ரொம்பவே அவங்கள வந்து வெறுத்து ஒதுக்குறீங்க, அவங்க பாவம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம விஜய் இருந்துகிட்டு, இல்ல வெண்பா தங்கம் உனக்கெல்லாம் தெரியாது, ஒரு சில விஷயத்த வந்து நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாதுன்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு அதெல்லாம் கேட்காத, உனக்கு அதை சொன்னாலும் புரிஞ்சுக்கிற வயசும் இல்லை, அதனால இதுக்கு மேல இந்த கான்வர்சேஷன் வந்து வேண்டாம், தயவு செஞ்சு இதை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. உடனே இல்ல எனக்கு எல்லாமே புரியுற வயசுதான், இல்லாட்டி எனக்கு அம்மா இல்லை அப்படின்ற ஏக்கம் எனக்கு ஏன் வரப்போகுது, அப்பா அம்மா நான் மூணு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏன் எனக்கு வரப்போகுது, எனக்கு ஓரளவுக்கு தெளிவு வந்துருச்சு, இனிமேலும் என்னை யாராலையும் ஏமாற்ற முடியாது, தயவு செஞ்சு டாடா நீங்க வந்து என் மல்லியம்மாவை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், மல்லியம்மா தான் என்னோட உயிர் உலகம் எல்லாமே, ஏன்னா அவங்க வந்து என் மேல உயிரையும் வச்சிருக்காங்க, பாசத்தையும் வச்சிருக்காங்க, யாரும் பெத்த என் மேல அவங்களுக்கு எதுக்காக பாசம் இருக்கணும்னு சொல்லுங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க வந்து என்ன ரொம்பவே நேசிக்கிறதுனாலதான் இப்படி பண்றாங்க, யாரோ பெத்த பொண்ணுன்னு சொல்லிட்டு என்ன பார்த்திருந்தாங்கன்னா கண்டிப்பா என் மேல அவங்க பாசத்தை காட்டியிருக்க மாட்டாங்க, பாசத்தை கொட்டியும் இருக்க மாட்டாங்க, என் மேல பாசத்தையும் நேசத்தையும் எல்லாத்தையுமே வச்சிருக்காங்க, அவங்கள நீங்க ஏன் தான் வெறுக்கிறீங்க எனக்கு சத்தியமா புரியல, தயவு செஞ்சு டாடா நான் சொல்றதை கேளுங்க, எனக்காக நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே மல்லியை பத்தி ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காரு நம்ம விஜய். அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாம மெதுவா போய் மல்லிக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அந்த நேரம் பார்த்து அந்த ராஜேஸ்வரி குறுக்கால வந்துடுறா. குறுக்க இந்த கௌசிக்கும் தான் அப்படின்ற மாதிரி அவ வந்ததை பார்க்காத இவர் இருந்துகிட்டே, மல்லி உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், ஆனா எல்லாரும் முன்னாடியும் கொடுக்க கொஞ்சம் கூச்சமா இருந்துச்சு, அதனால தான் நான் கொடுக்கல, இப்ப கொடுக்குற வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்டை கொடுக்குறாங்க. அது என்னமோ சின்ன கிஃப்ட் தான், ஆனா நம்ம மல்லிக்கு அது பெரிய கிஃப்ட்டுங்க. ஏன்னா அவங்களுடைய கணவர் வந்து அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்து கொடுத்துருக்காருன்னா அது எவ்வளோ ஸ்பெஷல். அது சின்ன எறும்பா இருந்தாலும் பெரிய தூணா இருந்தாலும் அவங்களுக்கு பெருசு தான். அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. இந்த சந்தோஷத்தை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க நம்ம ராஜேஸ்வரி. ஏன்னா ராஜேஸ்வரிக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லைங்க. இப்படி எல்லாம் நடக்கவே கூடாது, எப்படி நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. ஆனாலும் இது எல்லாம் நடக்கணும்னு இருந்துக்குன்னா கண்டிப்பா நடந்தாகும். அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.